நடிகர்கள் எம்ஜிஆர், விஜயகாந்த், கமலஹாசன் வரிசையில் நடிகர் விஜயும் விரைவில் அரசியல் கட்சி தொடங்குவார் என்ற பேச்சு கடந்த பல ஆண்டுகளாக அவரது ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் வட்டமடித்து வந்த நிலையில் தற்போது தனது மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக அறிவித்தார் விஜய். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அதிகாரப்பூர்வமாக தனது அரசியல் கட்சியை சமூக வலைதளத்தில் நடிகர் விஜய் அறிக்கையின் மூலம் அறிவித்து அதில் நடப்பு அரசியலை விமர்சித்துள்ளார். இதுவரை தனது மக்கள் இயக்கத்தின் மூலம் செய்த சமூக சேவைகளை பட்டியலிட்டு இனி அரசியல் ரீதியாகவும் தொண்டாற்றவே புதிய கட்சியை தொடங்குகிறேன் என்றும், தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் மாற்றத்தை தமிழ் மக்கள் எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும், அதற்காக மக்கள் சக்தியுடன் இணைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பெரும் மாற்றத்தை கொண்டு வரப்போவதாகவும், மேலும் வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அரசியல் மாற்றத்தை உருவாக்குவதுதான் தனது கட்சியின் இலக்கு என்று தெரிவித்துள்ளார் நடிகர் விஜய். இந்நிலையில் விஜயின் அரசியல் வருகைக்கு அனைத்து கட்சி தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே தனது கருத்துக்களை வலைத்தளங்களில் தெரிவித்து வருகிறார். அதில், ஒரு கட்சியை ஆரம்பித்து நடத்துவதில் அவ்வளவு சுலபம் இல்லை. விஜயை பொறுத்தவரை தனது ரசிகர் பலத்தை வைத்துக் கொண்டு தேர்தலில் வென்றுவிடலாம் என்ற கணக்கை வகுத்துக் கொண்டு இருக்கிறார். ஆனால் அரசியல் கள நிலவரம் எப்படி இருக்கும் என்பதை விரைவில் புரிந்து கொள்வர். மேலும் அரசியல், சினிமா, விளையாட்டு, ஆன்மீகம் போன்ற விஷயங்கள் மக்களுக்கு பிடிக்க வேண்டும். அப்படி பிடித்தால் மட்டுமே இங்கு ஜெயிக்க முடியும். இதற்கு சிறந்த உதாரணமாக விஜயின் படத்தை சொல்லலாம். அவரின் அனைத்து படங்களும் வெற்றி பெற்றதில்லை. பல படங்கள் வெற்றி பெற்றாலும் சில படங்கள் படுதோல்வி அடைந்துள்ளது. இதற்கு காரணம் மக்களுக்கு பிடிக்க வேண்டும். இதுவரை தனது பி ஆர் ஓ மற்றும் ஐ டி விங்கை வைத்து தொடர்ந்து சினிமாவில் ஜெயிப்பது போல் ஒரு பிரமையை உருவாக்கியதைப் போன்று அரசியலில் ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டில் இன்னும் திமுக மற்றும் அதிமுகவிற்கு மாற்றாக பாமக, தேமுதிக, பாஜக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள் முயற்சி செய்து நிலைக்க முடியாமல் உள்ளனர். அதே இடத்தில்தான் நடிகர் விஜயின் இந்த அரசியல் முயற்சியும் உள்ளது. நடிகர்கள் பாக்யராஜ், டி ராஜேந்தர், சரத்குமார், கார்த்தி, சிவாஜி கணேசன், கமலஹாசன் போன்றவர்கள் சினிமாவில் ராஜாவாக வலம் வந்தவர்கள். ஆனால் அரசியலில் இவர்களின் வெற்றி கேள்விக்குறியாகவே இருந்தது. இப்போது வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஒரு காமன் குட்வில் ஸ்டேட்மெண்டாக மட்டுமே வெளியிட்டுள்ளார். அவர் எந்த கொள்கைக்கு ஆதரவாக இருக்கப் போகிறார், அவர் எந்த கொள்கைக்கு எதிராக இருக்கப் போகிறார் என்பதை இன்னும் வெளியிடவில்லை. இனிமேல் விஜய் வெளிப்படையாக இயங்கும் போது மட்டுமே அவரின் அரசியல் ஆதரவு நமக்கு தெரியும்.
தனது ரசிகர் கூட்டத்தை நம்பி கணக்கு போடும் விஜய், இப்போது பரீட்சை எழுதப் போகிறேன் என்றுதான் சொல்லியிருக்கிறார். இன்னும் பரீட்சை எழுதவில்லை. அதுவரை நடிகர் விஜய்க்கு வாழ்த்துக்கள் மட்டுமே நாம் சொல்ல முடியும் என்று கூறியுள்ளார் ரங்கராஜ் பாண்டே.
சினிமா மற்றும் சின்னத்திரை செய்திகளை தெரிந்து கொள்ள coverpage சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.